தமிழ்நாட்டில் மொத்தம் எட்டு எட்டு கோடி மக்கள். இந்த எட்டு கோடி மக்கள்ல ஒன்னே முக்கால் கோடி மாணவர்கள். அதுல பதினஞ்சு விழுக்காடுனா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள். மாணவர்கள்லாம் யாரு? தமிழ்நாட்டு மக்களுடைய உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள். இருபத்தஞ்சு லட்சம் பேர் போதைக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். இது உயர்ந்து கொண்டு போய் காரணம் திமுக ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி. இந்த போதை பொருட்களை தடுக்க தகுதி இல்லாத, திறமை இல்லாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. என்கிட்ட விட்டு பாருங்க, எனக்கு ஒரு ஆறு மாசம் போதும் ஆட்சியில தமிழ்நாட்டை தலைகீழ என்னால மாத்த முடியும். ஆறு நாள் போதை புழக்கத்தை ஒழிப்பதற்கு எனக்கு ஆறு நாள் தான் தேவை, ஆறு மாதம் கூட தேவைப்படாது. நான் சும்மா வெட்டியால நான் பேச மாட்டேன், விளம்பரத்துக்கு நான் பேச மாட்டேன். எனக்கு அடுக்கு மொழியில பேசுறதுலாம் தெரியாது, செயல் செய்ய முடியும். எனக்கு வேலை கொடுத்தீங்கன்னா என்னால போராட்டம் என்னால செய்ய முடியும். இதே தான் எனக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பு ஐந்தாண்டு காலம் எனக்கு கொடுத்தீங்க நீங்க. இன்னைக்கு இந்தியாவிலே எவ்வளவு திட்டங்கள் என்னால கொண்டு வர முடிந்தது. அந்த ஐந்தாண்டு காலத்துல எனக்கு அப்ப வயசு முப்பத்தஞ்சு வயசு. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இன்னைக்கு இந்தியாவில இருபத்தி ரெண்டு மாநிலங்கள் ஓடிட்டு இருக்குது. அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை இந்தியா கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். அமெரிக்காவில் ஓடுற நைன் ஒன் ஒன் எமர்ஜென்சி ஏன் இந்தியாவில் வரக்கூடாதா? திட்டங்கள் வகுத்து ஓராண்டு காலமாகுது எனக்கு. ஆய்வு நடத்தி பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு மாநிலமாக அந்த திட்டத்தை கொண்டு வந்தோம். இன்னைக்கு திமுக காரங்களை கேட்டா எங்க கலைஞர் தான் கொண்டு வந்தார். பொய். கலைஞர் எப்படியா ஆந்திராவில் கொண்டு வந்தாரு? கலைஞர் எப்படியா கர்நாடகாவில் கொண்டு வந்தாரு? கலைஞர் எப்படியா கோவாவில கொண்டு வந்தாரு? மகாராஷ்டிரால எப்படி கொண்டு வந்தாரு? கலைஞர் ராஜஸ்தானுடைய முதலமைச்சரா இருந்தாரா? அப்போ இந்தியாவில இருபத்தி ரெண்டு மாநிலங்கள்ல கொண்டு வந்தது இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தார். ஏன் கொண்டு வந்தேன்? உங்களுக்காக, கிராமத்தில் உள்ள மக்களுக்காக. விபத்து மட்டும் கிடையாது, கிராமத்துல ஒரு பிரசவ வலி வந்ததுன்னா ஒரு போன் பண்ணா போதும். ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கிராமத்துல இருக்கிற மக்கள் பெண்களுக்கு பிரசவ வலி வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? எங்கேயும் கூட்டு போக முடியாது. கொஞ்சம் பொறுத்துக்குமா பொறுத்துக்குமா வலியை பொறுத்துக்குமா, சுடு தண்ணி துணியல் வயிற்றுல வச்சு கொஞ்சம் பொறுத்து, காலையில ஆறு மணிக்கு பஸ் வந்துடும், இப்படிதான். ஆனா இன்னைக்கு இலவசமா ஒரே ஒரு போன் பண்ணா பத்து நிமிஷத்துல ஆம்புலன்ஸ் வந்து அம்மாவையும் குழந்தையும் காப்பாற்ற திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் ஏன் உண்மையான திட்டம். தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன், உலகத்தில் மிகப்பெரிய பொது சுகாதார திட்டம் என்று ஐநா சபை பாராட்டிய திட்டத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தானே. இதுதான் ஏன் திட்டம், இதுதான் திட்டம். திமுக கிட்ட திட்டம், எங்க ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்த என்ன திட்டம்? நாங்க பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம்.
இது திட்டமையா? இது பிச்சை போடுறது. அது யாருக்கா வேணும் ஆயிரம் ரூபாய்? இந்த பெண்களுக்கு நீ உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியுதா? இந்த பெண்கள் பிள்ளைகளுக்கு படிக்க உங்களால ப- செய்ய முடியுதா? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா? உரிமை தொகை பேர் உரிமை தொகை. உங்களுக்கு உரிமை என்ன இருக்குதா பெண்களுக்கு? பெண்கள் இன்னைக்கு நீங்க இந்த பிள்ளைங்க தைரியமா போய் பள்ளிக்கூடத்து போய், பெண் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல போய் படிச்சுட்டு திரும்பி தைரியமா வீட்டுக்கு வர முடியுதா? பெண் பிள்ளைகள் கல்லூரி போய் படிச்சுட்டு தைரியமா வீட்டுக்கு வர முடியுதா? இல்ல பெண் பிள்ளைகள் வேலைக்கு போயிட்டு திருப்பி தைரியமா வீட்டுக்கு வர முடியுதா? பத்திரமா வர முடியுதா? இல்ல. போற இடத்துலயும் பிரச்சனை, அங்க இருக்கிற இடத்துலயும் பிரச்சனை, வர இடத்துலயும் பிரச்சனை. குடிச்சுக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அங்க இருக்கிற பெண்களை கிண்டல் அடிச்சு கையை பிடிச்சி இழுத்துட்டு அங்க கொண்டு போய் கொண்டு சின்ன சின்ன குழந்தைங்களை கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. படுபாவிங்க, மனித மிருகங்கள், மனித மிருகங்கள் அவங்களாம். என்ன கேட்டா போதையில இருக்கிறேன், அரசு கொடுத்த டாஸ்மார்க் அது பத்தாது, கஞ்சா, காக்கேன், ஹெராயின், அபின், என்னென்ன அமெரிக்கால என்னென்ன போதைப் பொருள் கிடைக்குதோ எல்லாத்தையும் இங்க தமிழ்நாட்டுல கிராமத்துல கிடைக்குது. கேடுகட்ட ஆட்சியா? யாரே காரணம்? முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இதுக்கு முழு பொறுப்பு எடுக்கணும். முழு காரணம் ஸ்டாலின் அவர்கள். அவர் கீழே தான் இந்த நாடு மட்டும் இல்ல, காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் நான் சொல்றேன், பெண்களே, தாய்மார்களே, தப்பி தவறி நீங்க மறுபடியும் திமுகவை தயவு செய்து கொண்டு வராதீங்க, தயவு செய்து கொண்டு வராதீங்க. கொண்டு வந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளை மறந்துடணும். நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா நான் சொல்றேன். ஏன்னா நான் பார்த்துட்டேன், நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேன், என்ன நடக்குதுன்னு பார்த்தேன். எனக்கு பயம், அதாவது நான் எனக்கெல்லாம் அப்படியே அதிர்ச்சியில இருக்கிறேன். நான் நான் அமைச்சரா இருந்த இடத்துல இந்தியாவிலே அதிக போதைப் பொருள் பயன்படுத்துகின்ற மாநிலம் பஞ்சாப். அங்க பாகிஸ்தான்ல இருந்து வரும், ஆப்கானிஸ்தான்ல இருந்து அந்த போதைப் பொருட்கள்லாம் அங்க பஞ்சாப் தான் பார்டர்ல இருக்கு, எல்லையில இருக்கு. அங்க வரும். அங்க இருக்கிற பிள்ளைகள், இளைஞர்கள் எல்லாமே போட்டு அங்க ஊசி போடுவான், பவுடர் போடுவான், என்னென்னமோ போட்டுட்டு மாத்திரையே போடுவான், போதை மாத்திரை. ஆனால் இன்னைக்கு பஞ்சாபை மிஞ்சி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. அந்த பயத்துல தான் நான் சொல்றேன் உங்ககிட்ட.